ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் நம்மளுடைய தமிழர்களுடைய எண்ணங்களை வந்து முழுமையா ஒரு குறிப்பிட்ட அளவில் அடைக்கணும் அப்படிங்கிற உண்டான விஷயங்களை தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து பாரத தேசத்துல மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போறோம், இல்ல மேல நாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய நிலையில் போறோம், இல்ல அரசு பணிகள் நல்லா பாருங்க, மத்திய அரசுடைய பணிகள்ல எவ்வளவு நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து சொல்றாங்க மத்திய அரசு பணி தான் வந்து எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அரசு பணி எல்லாருக்கும் போகுது அப்படின்னா அவங்க வந்து அடிப்படையா நம்ம தெற்க இருக்கக்கூடிய மாநிலங்கள், வடக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களை போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான நபர்கள் வந்து மத்திய அரசு பணியில ஹிந்தி தெரிஞ்ச நபர்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய கட்டாயம் நம்மளுடைய தாய்நாட்டுல பாரத நாட்டுல நம்ம ஒரு மொழிக்குண்டான விஷயங்கள்ல கூட நம்ம போகல அப்படின்னா, ஆங்கில ஹிந்தி கத்துக்க முடியலன்னா அப்படின்னா தமிழ்நாட்டிலே நம்மளை வச்சிருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்ட நபர்கள்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா, அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடாது, தனியார் பள்ளிகள் தான் இருக்கணும். ஒவ்வொரு தனியார் பள்ளிகளும் இப்ப நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் தனியார் பள்ளி நடத்துறாங்க, அதுக்குண்டான விஷயங்கள் போகணும், எனக்கு இவ்வளவு மாணவர்கள் வேணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பண்றதுக்கு மிகப்பெரிய நன்கொடைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில அடுத்த கல்வியை வந்து கொண்டு வரதுக்குண்டான விஷயங்கள்ல யோசிக்கிறாங்க. மத்திய அரசு நிச்சயம் அந்த விஷயங்களை இந்த முறை கொண்டு வரதுக்குண்டான முயற்சியை வந்து பொதுமக்களாகிய நம்ம வந்து ஏற்கணும். ஏற்று என்ன அதுக்குண்டான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தி நிச்சயம் நம்ம மாநில இப்போ 2000 வரக்கூடிய மாநில தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்போம். நல்வழியில அறம் சார்ந்த மிகப்பெரிய ஒரு விஷயங்கள்ல நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி 2026ல ஆட்சி அமைக்கக்கூடிய விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போவோம். கொண்டு போய் ஆட்சி அமைக்கக்கூடிய பணியை செய்து நிச்சயம் ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வருவோம். பாரத் மாதா.